தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமானின் உருவப்படத்தை அவமதிக்கும் கம்யூனிஸ்டுகள், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசுகிறோம். அதாவதுங்க, கம்யூனிஸ்ட் என்பது தமிழ்நாட்டில் திமுகவின் ஒரு அங்கமாக இருக்கிறதுங்க. ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்காக கொள்கைகளை எல்லாம் திமுகவிடம் அடமானம் வைத்து தன்மானத்தை இழந்து இந்த கம்யூனிஸ்டுவாதிகள் வாழ்ந்து வருகிறார்கள். திமுகவோடு சேர்ந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஒவ்வொரு நாளும் அண்ணன் சீமான் குறித்து அவதூறு செய்திகளை பரப்பி வருகிறார்கள். இவர்களுக்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய பாணியில் பதிலடி கொடுத்திருந்தாருங்க. இதனை ஏற்காத இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் அண்ணன் சீமானின் உருவப்படத்தை செருப்பால் அடித்து போராட்டம் செய்து வருகிறார்கள். இதன் மூலமாகவே இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் மிகவும் கீழ்த்தரமான நபர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அரசியலை எதிர்கொள்ள முடியாமல் திணறி போய் இந்த சில்லறைகள் திமுக கொடுக்கும் பணத்திற்கு ஆசைப்பட்டு கொண்டு இது போன்ற கேவலமான போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். இவர்கள் செய்தது போல் நாம் தமிழர் கட்சி உறவுகள் இவர்களின் நிலைமை என்னாகும் என்பதுதான் பொதுவான மக்களின் கேள்வியா இருக்குங்க. அண்ணன் சீமானின் உருவப்படத்தை அவமதிக்கும் வகையில் நடந்து கொண்ட கம்யூனிஸ்ட் கட்சியினரின் இந்த போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.